தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் வீட்டிற்கான நத்தம் பட்டா, நத்தம் வரைபடம், ஆ பதிவேடு இது எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோவில் முக்கியமான தகவல் ஒன்று இருக்குது, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நீங்கள் வசிக்கும் பகுதி நத்தம் வகைப்பாட்டை சார்ந்ததான்றதை தெரிஞ்சுக்கோங்க. 1983 முதல் 1992 வரைக்கும் யூடிஆர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய நிலத்தை மறுபடியும் அளவீடு செஞ்சாங்க. இந்த காலகட்டங்களில் நிலத்தை 4 வகையாக பிரித்தாங்க. விவசாயம் செய்யக்கூடிய பகுதிகளை நஞ்சை புஞ்சையாகவும் அரசு நிலங்களை புறம்போக்கு நிலங்களாகவும் பிரித்தாங்க. இந்த காலகட்டங்களில் வீடுகள் இருந்த பகுதியை நத்தமாக வகைப்பாடு பிரித்தாங்க. நத்தம் சிட்டா இது வரைக்கும் ஆஃப்லைனில் கையால் எழுதி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. யூடிஆரின் போது வழங்கப்பட்ட டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி சிட்டா ஒரு சில பேர் வச்சுருப்பீங்க. அதன் பின்பு நத்தம் சிட்டா கையால் எழுதி விஏஓ டிடி சைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுடைய சர்வே நம்பர் தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டுமே இல்லாதவங்க உங்களுடைய பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நத்தம் ரீசர்வேன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த நத்தம் சர்வே எண் மூலயமாக நத்தம் பட்டா, நத்தம் வரைபடம் ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் பட்டா சிட்டான்னு டைப் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட்டா சிட்டாக்கான வெப்சைட் ஓப்பன் ஆனதும் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்தது வட்டம்ன்ற பாக்ஸில் உங்களுடைய தாலுகா ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. நத்தம் பட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தாலுகாவுக்கு மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறாங்க. மற்ற தாலுகாவுக்கு நத்தம் பட்டா ஒரு சில நாட்களில் வெளியிட்டுருவாங்க. பட்டா புலையன் பெயர் வாரியாக தேடல்ன்ற ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு பட்டா நம்பர் தெரிஞ்சால் பட்டான்னு கிளிக் பண்ணிக்கோங்க. புலையன் தெரிஞ்சால் புலையன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பரை கிளிக் பண்ணதும் ஊரகம் நத்தம்ன்ற ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நஞ்சை புஞ்சை நிலங்களுக்கு ஊரகத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நத்தம் டவுன்லோட் பண்ண நத்தன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்கள் இடத்திற்கான நத்தம் பட்டா டவுன்லோட் ஆகிடும். நத்தம் பட்டாவில் உள்ள சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், பரப்பு இது எல்லாமே சரியாக இருக்குதான்றதை பார்த்துக்கோங்க. உங்கள் நத்தம் பட்டாவுக்கான பரப்பு ஏர்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த சிட்டாவில் 0.1.21ன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது 1.21 2.47 பெருக்குனீங்கன்னா சென்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். பரப்பை புள்ளி வைக்காமல் எழுதுனீங்கன்னா அது சதுர மீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். 1.21 ஏர்ஸை புள்ளி வைக்காமல் 121ன்னு எழுதுனீங்கன்னா அது சதுர மீட்டராக கணக்கு பண்ணிக்கலாம். நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ நத்தத்திற்கான வரைபடம் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதற்கு புலப்பட விவரங்களை பார்வையிட கிராமன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி பகுதிகளையும் பேரூராட்சி பகுதியிலும் உள்ள நத்தம் பட்டாவை பற்றி தான் சொல்கிறேன். மாநகராட்சி நகராட்சி பகுதிகளுக்கு தனியாக வீடியோ போடுறேன்.
கிராமப்புற வரைபடம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உங்களுடைய மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்காவை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய கிராமத்திற்கான பெயரை தேர்வு செஞ்சுட்டு நத்தம்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் டிக் மார்க் கொடுக்காத சர்வே நம்பர் கொடுத்தீங்கன்னா நஞ்சை புஞ்சைக்கான வரைபடம் டவுன்லோட் ஆகிடும். அதனால் நத்தன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு சர்வே நம்பரையும் சப்டிவிஷன் நம்பரையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வரைபடத்தை பொறுத்த வரைக்கும் சர்வே நம்பரை கொடுத்துட்டு சப்டிவிஷனில் மைனஸ்ன்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த எஃப்எம்பிக்கான ஃபுல் மேப் டவுன்லோட் ஆகும். கடைசியாக கேப்சாவை கேப்ஸ் லெட்டரில் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான FMB டவுன்லோட் ஆகிடும். FMB டவுன்லோட் ஆகினதுக்கப்புறம் எஃப்எம்பியில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே கொலாஜ் ஆகி சின்னதாக இருக்கும். இதை எப்படி ரீசைஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் ஆக்சுவல் மேப்புன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை மட்டும் டிக் பண்ணிவிட்டு ஷோ மேப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பட்டாவுக்கான வரைபடம் கிளியராக கிடைக்கும். இந்த எஃப்எம்பியை ஜூம் பண்ணி பார்த்தீங்கனாலும் கிளியராக இருக்கும். இந்த எஃப்எம்பியை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எஃப்எம்பியில் ஏதாவது தவறுகள் இருந்தால் தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்களுடைய நத்தம் பட்டாவுக்கான ஏ ரிஜிஸ்டர்னு சொல்லக்கூடிய ஆ பதிவேடு டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆ பதிவேடு கிராமம் இருக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய தாலுக்காவை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிவிட்டு நத்தம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சர்வே நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. சப்டிவிஷன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவை சரியாக இருக்குதான்றதை டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆ பதிவேடு விவரங்களை டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி பார்க்கலாம். இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. பரப்பை பொறுத்த வரைக்கும் ஏர்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதை சென்ட்டாக மாற்றுறதுக்கு 2.47ஆல் பெருக்குனீங்கன்னா சென்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். நத்தம் பட்டாவை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஆன்லைனில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் உடனடியாக உங்கள் வீட்டில் இருக்கிற நத்தம் சிட்டாவை எடுத்து ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுடைய நத்தம் பட்டா வராத பட்சத்தில் அல்லது தவறுகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் தாலுகா ஆஃபீஸில் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் மனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக அப்டேட் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நத்தம் பட்டாவை பொறுத்த வரைக்கும் சரி பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா எதிர்காலத்தில் உங்களுடைய வீட்டு மனை பட்டாவை ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் உடனடியாக நத்தம் பட்டா சரியாக இருக்குதான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.